பல முறை சொல்லியாச்சு, இந்த பாம்பு வந்து கட்டு விரியன் கிடையாது, கட்டு வரையன் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்கு மாத்த போறாங்க அப்படின்னு தெரியல. இதே செய்தியில நீல நிறம் கொண்ட அரிய வகை கட்டு விரியன் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த கட்டு வரையன் பாம்பு வந்து இயற்கையாவே நீலமும் கருப்பும் கலந்த ஒரு கலர்ல தான் இருக்கும். தூரத்துல பாக்குறதுக்கு கருப்பா இருந்தாலும் கிட்ட பார்க்கும் போதோ இல்ல நம்ம அதை லைட் அடிக்கும் போதோ அந்த நீல நிறம் பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா நம்ம சூப்பரா கண்ணுக்கு தெரியும். அதனால இந்த அரிய வகை நீல நிறம் சொன்னது ஒரு தவறான தகவல். இதே செய்தியில சைடுல ஒரு பாம்பு படம் போட்டிருப்பாங்க, கட்டு வரி விரியன்னு சொல்லிட்டு. அது கட்டு வரையன் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த பாம்பு நம்ம தமிழ்நாட்டுல இல்லாத கட்டு வரையன். அப்ப அந்த பாம்பு எங்க இருக்கு அப்படின்னா ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, அதுக்கப்புறம் வடகிழக்கு மாநிலங்கள் ஃபுல்லா அந்த பாம்பை பார்த்திருக்காங்க. தமிழ்நாட்டுல இப்போ வரைக்கும் இந்த பாம்பை பார்த்தது இல்லை. இந்த பாம்புமே பாக்குறதுக்கு மஞ்சள் கருப்பு மஞ்சள் கருப்புன்னு அடுக்கடுக்கா பாக்குறதுக்கே அழகா இருக்கும். இதுவும் ஒரு விஷவல்ல பாம்பு தான். இந்த மாதிரி தப்பு தப்பான தகவல்களை செய்தியில போடும்போது மக்களுக்கு இந்த பாம்பு மேல சந்தேகங்களும் அதிகப்படியான பயங்களும் அதிகமாயிட்டே இருக்கு. இதனாலவே பாம்புகளுக்கும் மக்களுக்கும் இடைவெளி ரொம்ப தூரம் போயிட்டே இருக்கு. இப்ப ஏதாவது உயிரின பத்தி செய்தி வருது அப்படின்னா இந்த துறையில சில பேர் சிறந்து விளங்குவாங்க. அவங்ககிட்ட இந்த இது இந்த உயிரினம் கரெக்டு தானா, இதை பத்தியான ஃபேக்ட்ஸ் என்ன அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் போடுறது நமக்கு நல்லது, இது தெரிஞ்சுக்கிற மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது.